Hello viewers, welcome to KOLLYWOOD BYTES. இந்த வீடியோவில் KPY Bala அவர்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அவரை பற்றி போடுறதை நினச்சி நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். விஜய் டிவியுடைய செல்ல பிள்ளைன்னு சொல்லப்படுற KPY Bala கடந்த சில வருடங்களா நிறைய உதவிகள் மக்களுக்கு செஞ்சுட்டு வராரு. ஒரு ஸ்டேஜில் லாரன்ஸ் இதை பற்றி பேசியிருந்தாரு. அவரு தான் டிவியில முதல் முறையா சாமானிய மக்களுக்கும் நடிகர் பாலா செய்யக்கூடிய உதவிகளை பற்றி பேசியிருப்பாரு. அது இல்லாம அவர் 10 லட்சத்தை கையில கொடுத்து நீ மேலும் மேலும் இன்னும் உதவிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இல்லாம வேற ஏதாவது உதவிகள் வேணும்னாலும் சொல்லுப்பா, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இது இல்லாம இவர் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படம் பெருசா போகலனாலும் அவருடைய ரோல்ஸ் எல்லாம் கொஞ்சம் மக்கள் ரசிக்கவே செஞ்சாங்க. ஏன்னா அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு, நானும் அதுல ஒருத்தன் தான். அது இல்லாம ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பாலா அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது ஒரு தடவை சிங்கப்பூருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்ததாகவும் அங்கே ஒருத்தர் இவரை கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சி நீங்கள் KPY Bala தானே அப்படின்னு சொல்லி தான் பொண்ணுங்களையும் கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு கையில இருந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்து யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்தா அவங்களுக்கு கொடுத்துருப்பான்னு சொல்லி கையில கொடுத்துருக்காரு. இதை KPY Bala share பண்ணியிருக்காரு. இது இல்லாம இவரு மழை வெள்ளத்து டைம்லயும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. 5 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு சொந்த காசுல. இது இல்லாம நிறையவே ஒரு நல்லது செஞ்சிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல பார்த்தோம்னா ரொம்ப லென்த்தா போகும். சரி, விஷயத்துக்குள்ள போகலாம். இப்போ ரீசெண்டா ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பாலா உங்களுடைய நீண்ட நாள் ஆசை என்னன்னு கேட்டதுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு இலவச மருத்துவம் கிடைக்கணும், அதுக்காக நான் ஒரு மருத்துவமனை கட்டி தரணும் அப்படின்னு எனக்கு ஆசை, அது ஒரு இருதய சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவமனையா இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு நிறைய பேர் இந்த ஆசை நிறைவேறணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சமீபத்துல பைக் இல்லாம தவித்த ஒரு நபருக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு. என்னதான் இந்த மாதிரி விஷயத்தை பாராட்டுறதுக்கு மக்கள் இருந்தாலுமே நெகட்டிவா பேசுறதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க. இவரு செஞ்சுட்டு வர்றது எல்லாமே யாருடைய கருப்பு பணத்தையோ வச்சுட்டு தான் பாலா இந்த மாதிரி உதவிகள் செஞ்சுட்டு வராருன்னு நிறைய பேர் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இதை பத்தி யூடியூப்ல நிறைய வீடியோஸ் வந்திருக்கு. இவ்வளவு பேசுறவங்க ஒரு பைக் வாங்குறதுக்கு சில ஆயிரங்கள் மட்டும்தான் செலவாகும். அது இல்லாம ஒரு ஆம்புலன்ஸ் அது இதுன்னு வாங்கி கொடுக்கறதுக்கு அவரு சொந்த காசுல உழைச்சு அவருடைய பேச்சு திறமையினாலையும் அவருடைய உழைப்புனாலையும் சம்பாதிச்ச பணத்தை வச்சு அவரு இந்த மாதிரி சிறிய சிறிய உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. தயவு செஞ்சு என்னுடைய சின்சியர் ரெக்வஸ்ட் என்னன்னா, KPY Bala இது வரைக்கும் செஞ்ச உதவிகள் கோடியெல்லாம் கிடையாது. கண்டிப்பா அவருடைய சத்துக்கு ஒரு 10 லட்சமோ ஒரு 20 லட்சமோ அவரு செஞ்சிருப்பாரு. எவ்வளவோ பணக்காரங்க இருந்தாலுமே, அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் இருந்தாலுமே, இந்த மாதிரி சிறிய சம்பளம் வாங்கிக்கிட்டு சினிமா துறையில ஏதாவது வாய்ப்பு கிடைச்சிடாரான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு தன் திறமையை வளர்த்துக்கிட்டு இருக்கிற நிஷா மற்றும் இப்ப ரீசெண்டா மாரடைப்புல இறந்த லொல்லு சபா சேஷு அவர்கள், இன்னும் பல பேரு மக்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலோ உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என்னதான் உங்களால உதவி செய்ய முடியலனாலும் உதவி செய்யறவங்கள தயவு செஞ்சு இந்த மாதிரி இழிவா பேசாதீங்க. இந்த வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.